எல்டோரியா நாட்டின் மன்னன் வேகனையும் அவன் மனைவியும் வேகனின் தம்பி டைரஸ் கொலை செய்து நாட்டை கைப்பற்றுகிறான். வேகனின் மகள் இளவரசி ஜேன் தப்பித்து காட்டுக்கு ஓடுகிறாள். அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இளவரசியை கொலை செய்ய இரண்டு முறை நடந்த முயற்சியில் இருந்து இரண்டு முறையும் காப்பாற்றி விடுகிறாள். தீமைகளின் தேவதையான நாடியா டைரசுக்கு துணை நிற்கிறாள். இளவரசி காட்டில் ஒரு மூதாட்டியிடம் அடைக்கலம் பெறுகிறாள். மூதாட்டியின் மகன் இளவரசியின் அழகில் மயங்குகின்றான். எலேரா டைரசுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. இளம் வயதில் டைரசும் நிக்கோலும் நண்பர்கள். நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். அவளை டைரசுக்கு அறிமுகப்படுத்துகிறான் நிக்கோல். அவள் அழகில் மயங்கிய டைரஸ் பழங்குடியினரை அழிக்க யுத்த களத்திற்கு நிக்கோலை அழைத்து சென்று வஞ்சகமாக கொன்று விடுகிறான். பின் லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் லூயிஸிடம் உனக்கு ஆண் குழந்தை பிறந்ததும் நீ இந்த நாட்டின் மகாராணி, நான் இந்த நாட்டின் மன்னன் என்றான் டைரஸ். தேர் அரண்மனை நோக்கி சென்று கொண்டிருந்தது. லூயிஸின் கண்கள் வீதியை வேடிக்கை பார்ப்பது போல் இருந்தாலும் அவள் மனம் தீவிரமாக டைரஸ் சதியை எப்படி முறியடிப்பது என்று சிந்தித்துக் கொண்டிருந்தது. தேரில் இருந்த டைரஸிடம் மெதுவாக, நீங்கள் அரசனாக வேண்டுமென்றால் உங்கள் பரம்பரை வம்சகிரீடத்தை தலையில் சூட்டி உடைவாள் மற்றும் செங்கோலை கையில் ஏந்த வேண்டும் அல்லவா என கேட்டாள். அவளை புன் சிரிப்புடன் பார்த்த டைரஸ், எங்கள் வம்ச வழக்கத்தை சரியாக புரிந்து வைத்திருக்கிறாய் என சிரித்தான். அப்படி செய்தால்தான் இந்த நாட்டு மக்களும் அண்டை நாட்டு மக்களும் உங்களை அரசனாக ஏற்றுக்கொள்வார்கள் என்பது இந்த நாட்டுக்கு தெரிந்த உண்மைதானே என லூயிஸ் கூறினாள். எங்கள் வம்சம் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளாக பரம்பரை பரம்பரையாக நாட்டை ஆண்டு வருகிறோம். அந்த மணிமுடி, உடைவாள், செங்கோல் எங்கள் வம்சத்தின் முதல் அரசனுடையது. அந்த மணிமுடி, உடைவாள், செங்கோல் இல்லாமல் அரசனாக அமர்ந்து முடி சூடிவிட்டால் அடுத்த நாளே எங்கள் வம்சம் அழிந்துவிடும் என்று சாபம் உள்ளது. எனவே எங்கள் வம்சத்து அரசர் முடிசூடும் தினத்தன்று மட்டுமே மணிமுடி, உடைவாள், செங்கோல் ரகசிய இடத்திலிருந்து எடுக்கப்படும். நூல் முடிசூடிய பின் மீண்டும் ரகசிய இடத்துக்கு கொண்டு சென்று பாதுகாக்கப்படும். இப்பொழுது அது ரகசிய இடத்துக்கு சென்று பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று டைரஸ் கூறினான். மணிமுடி இருக்கும் இடம் உங்கள் அண்ணனுக்கு தானே தெரியும். அவரை கொன்றுவிட்டால் அது இருக்கும் இடம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அவனிடம் இருந்து உண்மையை வாங்கும் நோக்கத்தில் லூயிஸ் பேசினாள். மணிமுடி இருக்கும் இடம் எனக்கும் தெரியும். மணிமுடி இருக்கும் இடத்தை அரச குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே தெரிவிக்க வேண்டும் என்று எங்கள் குலத்தின் விதி உள்ளது. அதன்படி இப்பொழுது அது இருக்கும் இடம் எனக்கு மட்டுமல்ல, வேகன் மனைவிக்கும் தெரியும்.
லூயிஸ் டைரஸ் கையை பிடித்துக் கொண்டு, உங்கள் அண்ணன் மனைவிக்கு மணிமுடி இருக்கும் ரகசிய இடம் தெரியும் போது எனக்கு தெரியக்கூடாதா என்று கொஞ்சம் குரலில் கேட்டாள். அவள் குரலில் இருந்த போதையில் மயங்கிய டைரஸ், நீ என் மனைவி, நீயும் எங்கள் அரச குடும்பத்தில் ஒருத்தி ஆகிவிட்டாய். நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளலாம் என பனிக்கட்டியாக உருகினான். எப்பொழுது தெரிந்து கொள்வது? இப்பொழுது என்னை அந்த இடத்துக்கு அழைத்துச் செல்லக்கூடாதா? லூயிஸின் குரல் டைரஸ் சித்தையே மழுங்கடித்தது. இப்பொழுதே அழைத்து செல்கிறேன் என்று கூறிய டைரஸ் தேரோட்டியை பார்த்து ஏதோ சொல்ல, சட்டென்று தேர் தன் முன்னால் சென்ற பாதையில் இருந்து விலகி கரடு முரடான பாதையில் சென்றது. காட்டின் நடுவில் இடிந்து விழும் நிலையில் இருந்த ஒரு பாழடைத்த கோயில் முன் தேர் நின்றது. தேரிலிருந்து டைரஸ் இறங்க அவனை பின் தொடர்ந்து லூயிஸும் இறங்கினாள். தேரில் இருந்த ஒரு தீ பந்தத்தை டைரஸ் கையில் எடுத்துக்கொண்டான். தேரோட்டியிடம் இங்கேயே இரு என்று கூறிய டைரஸ் லூயிஸுடன் அருகில் இருந்த ஒற்றையடிபாதை வழியாக நடக்கத் தொடங்கினான். பாதை பாழடைத்த கோயிலில் முன் நின்றது. டைரஸ் லூயிஸிடம் அரண்மனைக்கு செல்லும் சுரங்க வழிகளில் இதுவும் ஒன்று எனக் கூறி ஒரு பொத்தானை அழுத்த சுரங்க வழி திறந்தது. படிக்கட்டுகளில் டைரஸ் கையை பிடித்து லூயிஸ் நடக்கத் தொடங்கினாள். கையில் தீப்பந்தத்துடன் இருவரும் சுரங்கப்பாதையில் நடந்து கொண்டிருந்தனர். டைரஸ் லூயிஸிடம், இந்த வழி மணிமுடி இருக்கும் இடத்துக்கு செல்லும். அதுபோல் நான் இருக்கும் அறையில் இன்னொரு சுரங்க வழி உண்டு. ஆபத்து காலத்தில் அரச குடும்பம் தப்பிக்கவும் சிம்மாசனத்தை பாதுகாக்கவும் தான் எங்கள் முன்னோர்கள் இந்த ஏற்பாட்டை செய்து வைத்திருக்கிறார்கள் என்று கூறினான். அவன் கூறியதை கவனமாக லூயிஸ் கேட்டுக்கொண்டாள். சுரங்கப்பாதை ஓரிடத்தில் முடிந்தது. அதற்கு முன்பு பெரிய சுவர் மட்டும் இருந்தது. அதிலிருந்த ஒரு பள்ளத்தில் டைரஸ் கையை விட்டு வலப்புறம் இடதுபுறம் என மாறி மாறி எதையோ திருக்கினான். அவள் அவன் திருக்கும் கை அசைவுகளை தீப்பந்தம் வெளிச்சத்தில் நன்றாக புரிந்து கொண்டாள். படார் என்று ஒரு சத்தம் கேட்டது. அறையின் பூட்டு விலகிவிட்டது என லூயிஸ் புரிந்து கொண்டாள். கதவை தள்ளித் திறந்தான் டைரஸ். எதிரே இருந்த மேடையில் தங்கத்தாலும் நவரத்தினங்களின் சிம்மாசனத்தை வைத்த கண் வைக்காமல் லூயிஸ் பார்த்தாள். அதன் அழகு அவளை சொக்க வைத்தது. அலங்கரிக்கப்பட்ட அதன் இருக்கையில் இருந்த அரசகிரீடம் கண்ணை பறித்தது. அதன் உச்சியில் இருந்த வைரத்தின் ஒளி அந்த அறையை பிரகாசமாக்கியிருந்தது. கிரீடத்தின் அருகில் வைக்கப்பட்டிருந்த செங்கோலில் இருந்த நுணுக்கமான வேலைப்பாடுகள் அவள் சித்தத்தை மயக்கியது. அவற்றை வைத்த கண் வைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் லூயிஸ்.